கசப்பான ஒரு உண்மை பெண்களே, வெளிநாட்டு வாழ்க்கை என்பது சுகபோக வாழ்க்கையில்லை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். பணம் மட்டும் வாழ்க்கையல்ல. அடுத்தவர் மாதிரி வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டு உங்கள் கணவனை, சகோதரனை, தந்தையை, நண்பனை வெளிநாட்டுக்கு போ என்று எச்சரிக்காதீர்கள், நச்சரிக்காதீர்கள். கசப்பான ஒரு உண்மை பெண்களே, வெளிநாட்டு வாழ்க்கை என்பது சுகபோக வாழ்க்கை இல்லை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். வளைகுடா நாடுகளில் குடும்பத்தை பிரிந்து வேலை செய்து கொண்டிருக்கின்ற சகோதரர்கள் குறைந்த வயதில் நோயினால் மரணம் அடைவது தொடர்கதையாகவே இருக்கின்றது. ஒவ்வொரு முறையும் ஒரு சகோதரனின் மரண செய்தி கேள்விப்படும் பொழுது மனம் வலிக்கின்றது. பணத்துடன் சேர்த்து பல நோய்களை சம்பாதித்துக் கொண்டிருக்கின்றனர் நம் வளைகுடா வாழ் சகோதரர்கள். வளைகுடா நாடுகளில் இருக்கின்ற பெரும்பாலான சகோதரர்களுக்கு முடி உதிர்தல் முதல் இதய நோய், இரத்த அழுத்தம், சர்க்கரை நோய், கிட்னி அல்லது பித்தப்பை கல் போன்ற பல நோய்கள் சர்வ சாதாரணமாக ஏற்பட்டு விடுகின்றது. இந்த நோய் முற்றி மரணத்தில் முடிகின்றது. வீட்டில் சமைத்து தர பெண்கள் இல்லாததினால் நம் சகோதரர்கள் பெரும்பாலும் ஹோட்டல் அல்லது உணவுகளில் சாப்பிட்றார்கள். வேலைக்கு சேரும் பொழுது கிடைக்கும் குறைந்த சம்பளத்தினால் யாரேனும் குடும்பத்தை அங்கு எடுக்க முடியாது. ஆகவே சம்பள உயர்வு பெற சில பல வருடங்கள் காத்திருக்கின்றனர். நல்ல சம்பளமும் குடும்ப விசாவும் கிடைத்தவுடன் தங்கள் குடும்பத்தை அங்கு அழைத்து வைத்துக் கொள்கின்றனர். ஆனால் தனியாக இருந்த அந்த சில வருடங்களில் அவர்களுக்கு எல்லா நோய்களும் வந்துவிடுகின்றது. பின்னர் குடும்பத்தை எடுத்து நோய் முற்றாமல் பார்த்து கொள்கின்றனர். அவ்வளவுதான். வந்த நோய் வந்ததுதான். இதில் பெரும்பாலான சகோதரர்களுக்கு பெரிய அளவில் சம்பள உயர்வு கிடைக்காததனால் கடைசி வரை தனியாகவே இருந்துவிட்டு போகின்றனர். தொடர் வேலை, கடும் வெப்பம், கடுங்குளிர், தனிமை, மன உளைச்சல், ஹோட்டல் உணவு, சில கெட்ட பழக்கம் என்று இவர்களின் மனதையும் உடலையும் சக்கையாக பிழிந்து கந்தையாக ஊருக்கு அனுப்புகின்றது இந்த வளைகுடா நாடுகள். இப்படி தப்பி பிழைத்து வரும் இந்த பாவப்பட்ட சகோதரனின் இறுதி வாழ்க்கை பெரும்பாலும் மருத்துவமனையில் கழிந்து விடுகின்றது. அடுத்ததாக நோய் உண்டாக்கும் மிகப்பெரிய காரணமாக இருப்பது அங்கு கிடைக்கக்கூடிய கடல் நீரை சுத்திகரிப்பு செய்து கிடைக்கும் குடிநீர். இந்த நாட்டில் குடிநீர் நம் உடலுக்கு மிகவும் கேடு தரக்கூடியது. ஆனால் இதை அந்த பாலைவனத்தில் யாராலும் தவிர்த்து வாழவே முடியாது. கிடைப்பதை உண்டு உண்டு குடித்தும் வாழ்கின்றனர், அவ்வளவுதான்.
கச்சா எண்ணெயும் பேரித்தம் பழத்தையும் மூட்டை பூச்சியையும் தவிர எதுவுமே இல்லாத இந்த பாலைவன நாட்டில் கிடைக்கும் எல்லா உணவு வகைகளும் இறக்குமதி செய்யப்பட்டவை. வளைகுடா பிரதேசத்தில் நமது ஊரில் பொருளாதார முன்னேற்றம் ஏற்பட்டது என்னவோ உண்மைதான். ஆனால் அதன் பின்விளைவு மிக கோரமானதாக இருக்கின்றது. நம் முன்னோர்கள் பொருள் ஈட்டச் சென்ற இந்தியா, சிங்கப்பூர், மலேசியா இதுபோன்ற மரணத்தையும் நோய்களையும் பரிசளிக்கவில்லை. இந்த நாடுகளுக்கு சென்ற பலர் அங்கேயே குடியுரிமை பெற்று சொந்த வீட்டில் வாழ்கின்றனர். குடியுரிமையோ அல்லது இலவச மருத்துவமோ இலவச கல்வியோ அரசியல் பிரதிநிதியோ உங்களுக்கு ஒருபோதும் அரபிகளிடம் கிடையாது. வெளிநாட்டில் பணி புரிபவரின் குடும்பங்களே, நீங்கள் ஆடம்பரமாக செலவு செய்வது பணமல்ல, உங்களுக்கு பணம் அனுப்புபவரின் வயதை, சந்தோஷமாக வாழ்க்கையை, அவரின் உடல் நலத்தையும். வெளிநாட்டில் பணி புரிபவரின் குடும்பங்களே, நீங்கள் ஆடம்பரமாக செலவு செய்வது பணம் அல்ல, உங்களுக்கு பணம் அனுப்புபவரின் வயதை, சந்தோஷமான வாழ்க்கையை, அவரின் உடல் நலத்தை. அடுத்தவர் மாதிரி வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டு உங்கள் கணவனை, சகோதரனை, தந்தையை அல்லது நண்பனை வெளிநாட்டுக்கு போ என்று நச்சரிக்காதீர்கள். பணம் மட்டும் வாழ்க்கையல்ல. கசப்பான ஒரு உண்மை பெண்களே, வெளிநாட்டு வாழ்க்கை என்பது சுகபோக வாழ்க்கை இல்லை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். வளைகுடா நாடுகளில் குடும்பத்தை பிரிந்து வேலை செய்து கொண்டிருக்கின்ற சகோதரர்கள் குறைந்த வயதில் நோயினால் மரணம் அடைவது தொடர்கதையாகவே இருக்கின்றது. ஒவ்வொரு முறையும் ஒரு சகோதரனின் மரணச் செய்தி கேள்விப்படும் பொழுது மனம் வலிக்கின்றது. வளைகுடா நாடுகளில் பணிபுரியும் எமது உறவுகளுக்கு இந்த தகவலை சமர்ப்பிக்கின்றோம். இந்த தகவலுடன் உங்களுக்கு முரண்பாடுகள் இருந்தால் மன்னித்துக் கொள்ளுங்கள். நன்றி.